Welcome to RJS சமையல். இன்றைக்கி வந்து கொள்ளு குழம்பு வைக்க போகிறோம். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் தான் சமைப்போம். பாருங்க, கொள்ளு வந்து வறுத்து புடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், தெரியுதுங்களா? கொள்ளு மிக்சியில் தான் போட்டுக்கிறேன், புடச்சி எடுத்துருக்கிறேன். கொள்ளு போட்டாச்சு. 8 வரமிளகா, பூண்டு ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு 15 போல் வந்து சின்ன வெங்காயம். இந்த ஸ்பூனில் வந்து நான் 2 ஸ்பூன் இது சீரகம் போடுறேன். 1 2. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் தக்காளி வந்து 6 தக்காளி எடுத்துருக்கேன். ஏன்னா வந்து கொஞ்சமாக கொள்ளு போட்டாலும் தக்காளி மட்டும்தான் அதிகமாக இருக்கணும். இப்போ வந்து தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. இப்போ வந்து அடுப்பற்ற வச்சுக்கலாம். இப்போ இதை போட்டதெல்லாம் அப்படியே எடுத்து வைங்க. குக்கர் மூடி போட்டுடலாம். இது வந்து ஒரு 8 விசில் வரணும். 8 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, விசில் அடங்கிடுச்சு. 8 விசில் விட்டுருந்தோம். இப்போ விசில் அடங்கிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்ம தண்ணி வடிச்சிட்டு கடையிறோம்.
பாருங்க, கடைஞ்சாச்சு. சரி பாருங்க, தண்ணி வடிச்சிட்டோம். இது வந்து உப்பு போட்டு நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். இவ்வளோ உப்பு போட்டுக்கிறேன், கடைஞ்சிடலாம். பாருங்க, கடைஞ்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஏற்கனவே மிளகா அதில் போட்டு கடைஞ்சிருக்கிறோம். பச்சை மிளகா காரம் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. பெரிய வெங்காயம் ஒன்று அறுத்து வச்சுருக்கிறேன் நீட் நீட்டமாக. பாருங்க, மிளகா ஒரு 4, கருவேப்பிலை. பாருங்க, வணங்கிடுச்சு. இப்போ வந்து இது ஊற்றிக்கலாம். நான் புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன், இது கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்க, புளி கரைச்சிட்டேன். இப்போ ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும் குழம்பு, அப்படி தான் நல்லாயிருக்கும். தண்ணியாட்டம் வச்சிடாதீங்க. இது ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணுறது தான், ரெடி ஆயிடும். இது வந்து களிக்கு சாப்பாடு, இதுக்கு தான் சாப்பிட முடியும். பாருங்க, கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாடு வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.